ஆண்டவன் அருளால் அவன் உருவானோம் அறிவாயா மனிதன் கேட்காங்க.
ம். ஓ
இப்ப ஆண்டவன் என்று முன்னுக்கு சொன்னாச்சு, அல்லாவா ஆண்டவன் சொல்லிட்டாங்க.
ஓ
பின்னைக்கு அவன் உருவானோம் என்று சொல்றது என்ன சம்பந்தம்?
அதாவது ஆண்டவனுடைய ஆண்டவன் அருளால் என்று சொல்றாங்க. ஆண்டவன் செஞ்ச அருள் இருக்கே, அந்த அருளால அவன் உருவானோம்.
ஓ ஓ
அவன் உரு அவன் உருவானோம் என்றா
அவன் தான் உருவாயிருக்கான்.
அவன் உருவானோம், அவன் உருவானோம் என்றா அவன் உருவத்துக்கு வந்தோம். ஆண்டவன் அருளால் அவன் உருவானோம் அறிவாயா மனிதான்னு கேட்காங்க. இப்ப யார கேட்காங்க?
ஓ மனிதனை கேட்கார்.
அப்ப மனிதன் ஆண்டவன்ட அருளால அவன்ட உருவிலே வந்திருக்கானுங்க,
ஆ
அவன் உருவத்தை எடுத்திருக்கான் மனிதன் என்று சொல்றாங்க.
ம்
புரிபடுதா?
ம்
ஆண்டவன்ட அருள் என்ன? ரஹ்மத்து.
ஓ
ரஹ்மத்துங்கிற சொல் தான் அருள். இப்ப ஒரு ஹதீஸ்ல வருகிறது, ஆ ஆதமே சரியா ரஹ்மானுடைய தோற்றத்தில படைத்தோம்.
ஓ ஆ
இப்ப ஆதம படைக்கிறதுக்கு முதல் ஆதமுக்குரிய தோற்றம் ஏதாவது இருந்துச்சா?
இல்ல.
அப்படி என்ன ஆதமுக்கும் தோற்றமே இல்லை என்றா ஆதமண்டாவது ஏதாவது ஒன்று இருந்துச்சா? அப்ப அப்ப ஆதமண்டு ஒன்றே இல்லை.
இல்ல. ம்
இப்ப ஆதம படைக்கிறதுக்காக ஆண்டவன் என்ன செய்கிறான்டா, ரஹ்மான் என்கிற அருள் இருக்கே,
ஓ
அருளை எடுக்கான். அந்த அருள் என்ன இப்ப இன்னைக்கு இந்த இடத்துல அருளுங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்?
அறிவு. அறிவு
இல்லையே, நீங்க விஷயத்துக்குள்ள வாங்கல. ஆண்டவன் அருளால் அவன் உருவானோம்டா, ஆண்டவன் என்ன செய்யறான்? ஆதம் உருவாகிறதுக்கு அந்த ரஹ்மாத்தன்கிற அருளை கொடுக்கான். ஆதம் உருவாக்குறதுக்கு எதை கொடுக்கான்? ரஹ்மானுடைய தோற்றத்துல படைக்க போறான். இப்ப இப்ப இன்னைக்கு ஆண்டவன் அருள் எது?
ஆ தோற்றம்.
ரஹ்மானுடைய ரஹ்மானுடைய உருவம்.
ரஹ்மானுங்கிறது என்ன? இப்ப அருளண்டா என்ன? உருவம், தோற்றம். இப்ப ஆண்டவன் ரஹ்மான் என்கிற அந்த அருளை என்ன செய்யறான்? ஆதமண்டு ஒன்று இல்லையே, இருக்கா? இப்ப ஆதமண்டு ஒரு ஆள் இருக்காரு, அவர் தோற்றம் இல்லாம இருக்காருன்றா தான் என்ன செய்யணும்?
இல்ல,
அவருக்கு என்ன செய்யணும்?
உருவத்தை கொடுக்கும், தோற்றத்தை கொடுக்கும்.
ஒரு தோற்றத்தை கொடுக்கணும். இப்ப இப்பதான் ஆதம படைக்கிறதுக்கு ஒரு தோற்றத்தையே கொண்டாரான். ஒரு தோற்றத்தை கொண்டாரான். எங்க இருந்து? தண்ட நாமங்கள்ல இருந்து தான் கொண்டாரான்.
அருள்
தண்ட நாமத்தை என்ன செய்யறான்?
ஆ
ஆதமுக்கு ஒரு தோற்றத்தை கொடுக்கறதுக்காக பயன்படுத்துறான். அதுக்கு அந்த பயன்படுத்துறதுக்கு எடுக்கிறது அருள். அருள் என்றா என்ன? ரஹ்மத்துங்கிறத அருள். அப்போ உஸ்தாது ஒரு இடத்துல படிக்காக அருள் வல்ல கரையிலுமா தாகம், அருள் வல்ல கரையிலுமாட்டா இப்ப இன்னைக்கு என்ன அர்த்தம் எடுக்கிறேன்?
அருள் அருள் வெள்ளம் தான் இருக்கு, அருளா தான் இருக்கு.
அருள் ஆ அருள் வல்ல கரையிலுமா தாகம், அத அள்ளி பருகாவிடில் சாபமுங்க. அருள் வெள்ள கரையிலுமா தாகம்ண்டா அருள் தான் இருக்கிப்ப. அப்ப நாம என்ன செஞ்சிருக்கோம்டா, தோற்றத்தை எடுத்த உடனே ஒரு கரைக்கு வந்திருக்கோம்.
ஆ
இப்ப தோற்றத்தை எடுக்கிறது ஒரு கரை, தோற்றம் இல்லாம இருக்கிறது ஒரு கரை. அப்ப தோற்றத்தை எடுக்கிற அந்த கரைக்கு வந்திருக்கோம். தோற்றம் இல்லாம இருக்கிற கரை எது? ஆழ்ந்த நிலை, இல்லாட்டி ஆழ்கடல். சரியா? அப்ப தோற்றத்தை எடுக்கிற கரை எது? மேல்பரப்பு. இப்ப ஆழ்கடல்ல அலை இருக்கா இல்லையா?
அதே தான் இருக்கு.
ஆஹ் அலை இல்லைன்னு சொல்றாங்க யாராவது இருக்கிறீங்களா?
அதேதான்
அப்ப ஆழ்கடல்ல இருக்கிற அந்த அலை, சரியா, தோற்றத்தை பெறுறதுக்கு எங்க வருகுது? அந்த அலை என்ற தோற்றத்தை பெறுறதுக்கு எங்க வருகுது?
அருள்லா இருக்கு.
மேல் பரப்புக்கு வருகுது. அப்ப மேல் பரப்புக்கு வாரது அந்த தோற்றத்தை அது பெறுறது ஒரு அருள். அது அருள் வெள்ள கரை. அது அப்படி அருள் வெள்ள கரையில இருந்துகிட்டு நீ அள்ளி பருகாம இருக்கிறது இருக்கே, அது சாபமுங்க.
ஏனெண்டா அருள் வெள்ள கரையில வந்து சரியா அந்த அருளை எடுக்கணுமா இல்லையா? அந்த அருளை பெற்றுக்கொள்ளணுமா இல்லையா?
எடுக்கும்.
அப்ப அந்த அருளை பெற்றுக்கொள்றதுக்கு தான் அது நமக்கு தரப்பட்டுச்சு. அப்ப அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? இன்னைக்கு அந்த அருளை பெற்றுக்கொள்ளணும், அந்த அருளை எடுத்துக்கணுங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? உண்மையின் உருவம் உண்மையாய் நீயே. அப்ப ஈனைக்கு என்ன செய்யறான்னா அந்த உருவத்தை உண்மையின் உருவமாக கண்டு உணரச் செல்றாங்க. அப்ப அருளை என்ன செய்யறாங்க? அள்ளி பருக செல்றாங்க. அருளை மேல்பரப்புல இருக்கிற அந்த அருளை அந்த அருள் வெள்ள கரையில இருக்கிறத அள்ளி பருக செல்றாங்க. அப்ப இப்ப ஆண்டவன் அருளால் அவன் உருவானது ரகுமத்தா இல்லையா? ரைட். இப்ப ரகுமத்தா இல்லையான்னு எதை கேட்க நான்? இப்ப நீங்க எப்படி இன்னைக்கு நாம நினைப்போம்டா, எப்படி இப்ப இன்னைக்கு நாம நினைக்கிறதுக்கு வருவோம்டா, ஆண்டவன் அருளால அவன் உருவானது, அவன் உருவத்தை எடுத்தது, அந்த உருவத்தில வந்தது ஒரு ரகுமத்துன்னு எடுக்கும். அப்படித்தானே எடுக்கும்? அந்த உருவம் தான் ரகுமத்துன்னு எடுக்குமா?
அந்த உருவம் தான் ரஹமத் தான் இருக்கும்.
அப்படித்தான் எடுக்கணும் இப்ப.
ஓ
அப்ப ஆண்டவன் அருள் ஒன்று கிடைச்சிருக்கு நமக்கு, ஆண்டவன் ஒரு கிருபை செஞ்சிருக்கான், ஆண்டவன் ஒரு ரகுமத்தை தந்திருக்கான். என்னது அந்த ரகுமத்தண்டா? அவன்ட உருவத்தில நாம வாரது, அவன் உருவத்தில நாம வந்திருக்கிறது.
உருவம்
இப்ப அவன் உருவத்தில நாம வந்திருக்கிறது அவன் செஞ்ச அருள். அப்ப ஆண்டவன் அருளால் அவன் உருவானோம் அறிவாயான்னு கேட்க. ஆண்டவன் அருளால் அவன் உருவான அந்த உருவத்தின் அந்த கரையில, ஆண்டவன் அருளால அவன் உருவான அந்த உருவத்தின் கரையில அள்ளி பருகணுமா இல்லையா? என்ன இன்னைக்கு இருந்து அள்ளி பருகிறது? ஏக வியாபகமா நான் இருக்கிறேன் என்று சொல்லி அள்ளி பருக வேண்டி இருப்பேன் நான். என்னடா ஐனைக்கு வந்துதான் நான் ஏக வியாபகமா இருக்கிறேனுங்கிற அந்த நிலையை பிடிக்கலாம், அதுக்குத்தான் வந்திருக்கேன். அதுக்கு என்னுடைய ரகுமத்தை கொண்டுதான் நான் என்னில வந்திருக்கேன்.
எந்த ரகுமத்தை கொண்டு நான் தான் என்ன செஞ்சிருக்கேன், அதை எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறேன், அந்த உருவத்தை எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன்.
வந்திருக்க.
வந்து இப்ப ஒரு கரையில நிற்கேன். இப்ப அந்த கரைக்கு வந்த உடனே இப்ப அந்த உருவத்தில இருக்கிற எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்ச உடனே ஆண்டவன் அருள் என்று சொல்லி எடுத்துக்கொண்ட அந்த தோற்றம் சரியா உருவாயின உடனே, உருவாக்கப்பட்ட உடனே அதுல இருக்கிற எல்லா புலனும் வேலை செஞ்சு வேலை செய்யறதால அது ஒரு அறிவு ஒன்றை எடுக்குது. இப்ப இப்ப இவர் வந்து என்னத்துக்குண்டா, ஆண்டவன் அருளால் அவன் உருவ எடுத்துக்கிட்டு அருள் வெள்ள கரையில அள்ளி பருகிறதுக்கு வந்திருக்க, சாபத்தை இல்லாமாக்குறதுக்கு வந்திருக்க. அள்ளி பருகாட்டி சாபம். ஏன் இந்த கோலமடா ஏகனின் சாபமடான்னு சென்ன இடம் இதுதான். அப்ப இவர் என்ன செய்யணும்டா, இப்ப அருள் வெள்ளக்கரை, அருள் வெள்ளக்கரை என்றா என்ன, அருள் என்றா என்ன, உருவத்தை பெற்றுக்கொண்டது. அப்ப உருவத்தோட இருக்கிறது அருளா இல்லையா? அந்த அருள் வெள்ள இந்த கரையில உருவத்தை பெற்று கொண்டிருக்கிற இந்த கரையில ஏக வியாபகமா நான் தான் இருக்கேன் என்று சொல்லி எல்லாம் என் என்ன தோற்றம்ங்கிறத நான் பருவணுமா இல்லையா? எல்லாம் என் எண்ண தோற்றம்ங்கிறத நான் பருகணுமா இல்லையா? அப்படி பருகாம அப்படி பருகிற இடத்துக்கு நான் வராட்டி அள்ளி பருகாவிடில் சாபம். அது என்ன சாபம்? இப்ப இன்னைக்கு என்ன சாபம்?
அது எடுத்துக்கொள்ளாம இருக்கிறது சாபம்.
அதான் எடுத்துக்கொள்ளாம இருக்கேன் இருந்தோடனே எனக்கு இப்ப சாபம் கொண்டு வந்திருக்கு. அது என்ன சாபம் கொண்டு வந்திருக்கிறது?
ம்.
இப்ப ஆண்டவன் அருளா எனக்கு என்ன கிடைச்சே? உடல் கிடைச்சையா உருவம் கிடைச்சையா? இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரஹ்மான் என்கிற அவனுடைய தோற்றத்தை கொண்டுதானே ஆதம படைத்தாண்டா.
உருவம் கிடைச்சு,
ஆதமுக்கு இப்ப ரஹ்மான் என்கிற தோற்றம் கிடைச்சையா ரஹ்மான் என்கிற உடல் கிடைச்சையா?
தோற்றம் கிடைச்சு.
ரைட். அப்ப இப்ப ஆண்டவன் அருளால அவன் உருவம் தான் கிடைச்ச. இப்ப அவன் உருவம் தானே கிடைச்சே, உடல் கிடைக்கலையே. இப்ப அருள் வல்ல கரையிலையும் அள்ளி பருக வேண்டியது என்ன? ஏகமாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி எல்லாம் உன் எண்ண தோற்றம் என்கிற அந்த நிலையை தான் அள்ளி பருக வேண்டியிருக்கு.
அப்படி அள்ளி பருகாம அந்த அள்ளி பருகிற நிலையை மறந்து அள்ளி பருகாவிடில் சாபமா? அது என்ன சாபம்? இப்ப அள்ளி பருகு இல்லை, இப்ப அவர் சாபத்தில் இருக்கிறா அவர் எப்படி இருப்பாரு? அள்ளி பருகிறவர் சாபத்தில் இருக்க மாட்டார். அவர் என்ன செய்வாரு? உண்மையின் உருவம் உண்மையாய் நான் அதை உணர்ந்து கொண்டிருப்பார். அந்த நான்ங்கிறதுல நானை கொண்டு அந்த உருவத்தை உணர்ந்து கொண்டிருப்பார். அதை வஸ்து அதை எப்படி சொல்றாங்க? உண்மையின் உருவம் உண்மையாய் நீயே உணர்ந்திடில் திரையில்லை, உணர்ந்திடில் திரையில்லை உணர்வாயே. உத்தமர் உணர்த்திய சத்திய களிமாவை உண்மையில் உணர்ந்திடில் தடையில்லை உணர்வாய், உறுதியாய் ஹக்கில் நிலை நிலைப்பாய். அப்ப இந்த பாட்டில உருவத்தை திரையும் அந்த அந்த இதில் இந்த பாட்டில செல்லப்படுற இந்த உருவத்தை, உண்மையின் உருவம்ங்கிற இந்த உருவத்தை திரையாவும் அது இல்லை தடையாவும் இல்லை என்று சொல்றாங்க. அந்த உருவம் திரையாவும் இருக்காது, தடையாவும் இருக்காது. உணர்றதுக்கு அது திரையாவும் இருக்காது. உணர்ந்திடில் திரை இல்லை. அப்ப உணராதவர்கிட்ட அந்த உண்மையின் உருவம் உண்மையாய் நீ என்கிற அந்த உருவத்தை உணராதவர்கிட்ட அது என்ன இருக்கும்? திரையா இருக்கும். திரையா இருந்தா என்ன செய்யும்? தடையாவும் இருக்கும். அது திரையா இருந்துச்சுன்னா தடையாவும் இருக்கும் தானே. திரை தன்னை உணர்றதுக்கு என்ன செய்யாது? விடாது. அப்ப தடை. அப்ப தடையும் இருக்கி திரையும் இருக்கு. இப்ப இப்ப தடையும் திரையுமாக இருக்கிறது தான் சாபம். அருள்வல்ல கரையிலுமா தாகம் அள்ளி பருகாவிடில் சாபம்ங்காங்க. இப்ப அள்ளி பருகாதவர்கிட்ட இந்த அந்த உருவம் திரையாவும் இருக்கி, அந்த உருவம் என்னையா இருக்கி, தடையாவும் இருக்கு. இப்ப சாபமா இருக்கு. இப்ப சாபமாயின உடனே அந்த சாபமாயினது உருவமா இருக்குமா? என்னையா இருக்கும் இப்ப அவர்கிட்ட? சாஹிப்னா நான் சொல்லுங்க, யாருக்கு புரிதல் இருக்கு? நானும் உங்களுக்கிட்டையும் எடுக்கத்தானே வேணும். சொல்லிக்கிட்டே இருக்கிறானா தொடர்ந்து
உடல் அறி உடல் அறியும்
ஆன். இப்ப விளங்கிட்டா? இப்ப நான் நெருப்பு என்று அந்த நானை நெருப்புக்கு பயன்படுத்தின மாதிரி இப்ப நான் உணர வந்த எதை
உருவத்தை.
ரஃபீக் நானா நல்லா கிரைங்க. இப்ப நானுங்கிறது என்ன? ஏகம். உள்ளது நானும் ஏகம் இல்லையா? உள்ளது நானும் ஏகம். அப்ப ஏகமா இருக்கிற அந்த நான் எதை உணர வந்த, எதை உணர்ந்துச்சு? இப்ப ரகுமானுடைய தோற்றத்தை கொண்டு ஆதமை படைத்தானுங்கிற இந்த உவமானம் தானே நமக்கு தந்த விளக்கம். இது உவமானத்துல சந்திரிக்கு.
இப்ப நாம இதை எடுக்கம் எப்படி என்றா, அல்லாஹ் எங்கே இருந்தான், என்ன செஞ்சான், ரகுமான் ரகுமத்துங்கிற அந்த தன் தண்ட திருநாமத்தை கொண்டு எங்கே ஒரு இடத்துல ஆதம் ஒரு இடத்தை படைக்கான், அப்படித்தான் எடுக்கும், அப்படித்தான் அது சொல்லப்பட்டு இருக்கு.
ஓ.
அப்ப உவமானத்துல சொல்லத்துக்குரிய ரகசியம் என்ன, இதுல உள்ள சிறு என்ன?